காவியங்கள் மனிதன் வாழ்வதற்கு தீமைகளிலிருந்து தான் அகற்றுவதற்கும் இதை போன்ற தீமைகளை கண்டுணர்ந்த அகஸ்தியன் தன் துருவத்தின் நிலையை நுகர்ந்து ஆக அண்டத்தின் தன்மை தனக்குள் எடுத்து கோள்கள் எவ்வாறு உருவாகின்றன, உணர்வின் சக்தி எதனால் கோள்கள் இயங்குகின்றது, விஷத்தின் தாக்குதலால் தான் இந்த கோள்களும் சுழல்கின்றது. ஆகவே ஆதிசக்தி என்ற விஷம் ஒவ்வொரு அணுக்களையும் சேர்த்து அது அடத்தின் விஷத்தின் தாக்குதலால் சுழற்சியின் தன்மை அடைவதும் அது எவ்வாறு வருகிறது என்ற நிலையும் அவன் கண்டுணர்ந்த உணர்வுகள் பிற்காலத்தில் எந்த காற்று மண்டலத்தில் இருக்கும் போது இவன் அகஸ்தியன் தன் காய் தாய் கருவிலே இருக்கப்படும் போது அந்த விஷத்திலிருந்து காக்கும் உணர்வுகளை நுகர்ந்து இந்த கருவிலே விஷத்தை வெல்லிடும் ஆற்றல் அங்கே இணைந்து அதன் வழிகொண்டு விஷத்தை வெல்லும் சந்தர்ப்பம் அங்கே உருவாகின்றது. இதை போன்று மற்றவர்களை கொலை செய்து தன் உணர்வின் தன்மை மகிழ்ச்சியாக இருக்கும் இதே நிலையில் கடல்வாழ் உயிரினங்களை அதை கொன்று புசித்து அதை வியாபாரமாக்கி அதை தனது வாழ்க்கையில் வந்த யாசகர் என்ற பிற்காலத்தில் பேர்படும் அது அந்த மீனவர் தன் மீனுக்கு வேட்டையாடி செல்லும் அந்த தருணத்தில் கடுமையான புயல்கள் தாக்குகின்றது. அந்த புயல்கள் தாக்கப்படும் போது அப்ப கடலிலே இந்த படகு கவிழ்கின்றது. படகு கவிழ்ந்தாலும் கடலுக்குள் வாழும் மீனினம் இவனை காக்கின்றது. அது எவ்வாறு? ஆக கடல்வாழ் நிலைகளைத்தான் உயிரணுக்கள் தோன்றி அதனின் கருமுட்டைகள் புயலில் சிக்குண்டு அதன் உணர்வின் தன்மை தரைவாழ் நிலைகளில் அது உருவாக்கப்படும் போது அதன் வளர்ச்சியில் அவன் புழுவாகி மற்ற எத்தனையோ ஏனைய உடல்களை பெற்று மனிதனாக உருவாக்குகின்றான். இவனுக்கு காத்திடும் உணர்வுகள் வருகின்றது. இதை போல கடல்வாழ் உயிரினங்களில் மனிதனை போன்று பலகாலம் வாழ்ந்து தீமைகளை வென்றிடும் அறிவுகள் வளர்ந்து மற்றொன்றை காக்கும் நிலை வருகின்றது. ஆனாலும் அதன் வழி வந்து நாம் மனிதனாக உருவாக்கினாலும் இந்த மனித இனம் கடலை தத்திக்கும் போது தன் உணர்வென்ற ஆரம்ப நிலையில் நுகரும் ஆற்றல் அதை கொண்டு ஆகவே தன் இனத்தின் தன்மை நீரிலே மூழ்கும் போது இவனை காக்கின்றது அந்த மீன் இனம். அப்போ இவனை முதுகில் சுமந்து இவன் கடல் நீர் அலையிலிருந்து மாற்றி இவனை காக்கப்படுகின்றது. ஆகவே இதைத்தான் இந்த இவன் காக்கப்படும் போது தான் எதையெல்லாம் கொன்று புசித்தோமோ இவை நம்மை காத்து நம்மை காத்ததே என்று சிந்திக்கின்றான். அந்த சிந்திக்கும் உணர்வுகள் தனக்குள் வரும்போதுதான் அவன் வானை நோக்கி ஏகுகின்றான். அப்போதுதான் சூரியனின் உணர்வின் நிலைகளை உற்று பார்க்கப்படும் போது அதன் உணர்வின் செயலாக்கங்களை காணுகின்றான். மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறாக வைத்து பாற்கடலிலே கடைந்தான் என்று அவன் அந்த அகஸ்தியன் கண்ட உணர்வினை இவனுக்குள் அந்த உணர்வின் சக்தியை காணுகின்றான். அவன் கோள்களின் இயக்கமும் விஷத்தின் இயக்கம் தன்மை அவன் கண்டுணர்ந்த உணர்வை இவன் சொல்லப்படும்போது இவன் உணர்வுகளில் வாசுகி சுழற்சியால் தான் ஈர்க்கப்பட்ட இந்த விஷத்தின் தன்மைதான் வாசுகி என்ற பாம்பை கயிறாக வைத்து, ஆக மேரு என்ற மலையை மத்தாக வைத்து பாற்கடல் வான் வீதியில் சுழற்சியின் தன்மை கொண்டு அதிலே கவரும் உணர்வுகளை அமுதுகளை அதை தேர்ந்தெடுத்து நமது பூமி தாவர இனங்களாக உருவாக்கி அதில் விளைந்த உணர்வு இந்த உயிரணுக்கள் நுகர்ந்து அதனுடைய வளர்ச்சி எவ்வாறு ஆனது என்ற நிலைதான் அந்த நாராயணன் இந்த பூலோகத்திற்கு வரும்போது முதல் நிலையில் மச்சாவதாரம் என்ற நிலைகளை உயிரணுக்கள் தோன்றிய நிலைகளை அதிலிருந்து தோற்றுவித்த உணர்வுகளும் இதை போன்று இந்த மீன் இனத்தின் தன்மையை தரைவாழ் நிலைகள் வரப்படும் போது தரைவாழ் மனிதனில் உயர்ந்த உணர்வின் தன்மை பெற்றவன் அவன் தாய் கருவிலை விளையப்படும் போதுதான் இந்த சந்தர்ப்பம் அவன் விஷத்தை ஒடுக்கிடும் உணர்வுகள் பெற்று அவன் அகஸ்தியன் என்ற பிற்காலத்தில் உருவாகி இந்த நஞ்சினை ஒடுக்கும் ஆற்றல் இவனுக்குள் வரும்போது ஆக நஞ்சை நுகர்ந்தாலும் நஞ்சு இவனை ஒன்றும் செய்யாது. இதை போல அவன் உணர்வு பெற்ற இந்த நிலைகள் கொண்டுதான் விண்ணுலக ஆற்றலை கண்டறிந்தும் உணர்வின் இயக்கங்களை தனக்குள் நுகர்ந்தும் தீமைகளற்ற தீமைகளை அகற்றும் உணர்வின் தன்மை பெற்றான் வியாசகர். ஆகவே அவன் கண்டுணர்ந்த கல்வி அறிவில்லை. ஆனால் தன் உயிருக்கு போராடும் போது இந்த நிலை வருகின்றது. இதே காலத்தில் வாழ்ந்த நிலைதான் வான்மீ அதாவது வான்மீகி என்பது. அவன் தனது வாழ்க்கையில் பல கொலைகளும் கொள்ளைகளும் செய்து வந்தவன். அவன் தன் உணவுக்காக பிழைப்புக்காக செல்லப்படும் போது அவனுடைய நிலைகள் ஒரு இரண்டு பட்சிகள் கூடி குலாவி கொண்டிருக்கும் நேரத்தில் மறைவிடத்திலிருந்து தாக்கிவிட்டான். கொஞ்சி உணர்வு விளை அது கொஞ்சி கொண்டிருக்கும் நிலை ஒன்று துடிதுடித்து கீழே விழுகின்றது. பாசத்தால் தன் இயக்கத்தின் உணர்வுகள் நுகர்ந்து இந்த வேடுவனை உற்று பார்க்கின்றது. ஆக தான் துடித்துக் கொண்டிருக்கும் தன் என பட்சியை நுகர்கின்றது. இந்த உணர்வின் வலிமை கொண்டு அதை காத்திடும் உணர்வு வருகின்றது. பாசத்தால் துடிக்கும் உணர்வுகளை அதை பார்ச்சி இவன் இந்த பட்சியோ இவனை சுற்றி பார்க்கின்றது. தன் அருகிலே கிடக்கும் பச்சினை அது உற்று பார்க்கின்றது. துடிக்கும் நிலையில் கொண்டு இது பதறுகின்றது. ஆக மீண்டும் மரக்கிளையில் தாவுகின்றது. தாவி அமர்ந்து இவனை உற்று பார்க்கும் போது இவனும் அதை உற்று பார்த்து அதையும் வீழ்த்திட தன் அம்புகளை எய்கின்றான். கணைகளை வைத்து அதை ஏவப்படப்படும் போது அதன் உணர்வு இவன் கண்ணுள்ளே உற்று பார்த்து இந்த உணர்வுகள் அது பாசத்தால் துடிக்கும் உணர்வுகள் இவனுக்குள் இருக்கும் கருவிழி அந்த பச்சி உணர்வை தனக்குள் படமாக்குகின்றது. கண்ணுடைய சேர்ந்த காந்தப்புலன் அறிவோ அந்த பாசத்தின் உணர்வை நுகர்ந்து இவனை சுவாசிக்க செய்கின்றது. இந்த உணர்வின் தன்மை ஆழ பதிந்து பாச உணர்ச்சிகளை அது தூண்டுகின்றது. தன் இன மக்களை அது எவ்வாறு காக்கின்றானோ அதே போல பாச உணர்வுகள் அதிகரிக்க இந்த உணர்வின் தன்மை இவன் கணைகளை ஏவி அந்த பச்சைகளை கீழே வீழ்த்த முடியாத வலு இழக்கப்படுகின்றான். இவ்வாறு வலு இழக்கும் நிலைகள் கொண்டு வரும்போதுதான் அவனுக்குள் பாசத்தின் தன்மை வரும்போது பிரிது கொண்டு இம்சிக்கும் தன்மைகளை அவன் விடுத்து வானை நோக்கி ஏகுகின்றான். அப்போது இந்த பா பட்சி பாசத்தால் அந்த உணர்வின் தன்மை வெளிப்படுத்தும் போது இந்த உணர்வின் தன்மையை நாராயணன் சீதா லட்சுமியாக பூலோகத்திற்கு வருகின்றான்.
என்று அவன் பறைசாற்றுகின்றான். ஆக இங்கே திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றப் போகின்றான். ஆக உணர்வின் தன்மை கவர்ந்து அந்த உணர்வின் செயலாக இயக்கப்படுகிறான் என்று இதே மனிதன் அந்த பச்சையை பார்த்து உணர்வின் தன்மை அதில் வந்து வெளிவரும் உணர்வை இவன் கண்ணின் புலவனில் அது பதிவாக்கப்படும் போது அதன் உணர்வை தனக்குள் எடுத்துதான் அம்பையே எண்ணுகின்றான். அதன் உணர்வின் தலை தான் பெற வேண்டும் என்று அதை எண்ணும் போதுதான் அந்த உணர்வின் எண்ணங்கள் வந்து இவனுக்குள் இயக்குகின்றது. அதை குறிவைக்கின்றான். இதன் சுவையின் உணர்வுகள் சூரியன் காந்த சக்தி கவர்ந்துதான் இவன் நுகரப்படும் போது உயிரிலே உணர உணரப்பட்டு இந்த உணர்வின் இயக்கமாக அதை இயக்குகின்றது. ஆகவே அந்த நாராயணன் செயல்தான் சூரியன் இயக்கம்தான் என்ற நிலையை தெளிவாக எடுத்து காட்டுகின்றான் வான்மீகி. ஆகவே இந்த நுகரும் தன்மை கொண்டு அதை தாக்கும் தன்மை வருகின்றது. இருந்தாலும் இந்த பச்சை உணர்வுகள் இவனுக்குள் இந்த பாச உணர்ச்சியை தூண்டிய பின் இவன் தன்னை அறியும் பருவம் வருகின்றது. அதனால்தான் அந்த பச்சை அது எவ்வாறு உருவாக்கியதோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு அதே சூரியன் அதன் உணர்வலையில் காக்கும் போது இந்த உணர்வால் நுகர்ந்து அந்த உணர்வலை இந்த உடலுக்குள் சென்ற பின் அந்த நாராயணன் திரேதா சரீரத்துக்குள் அந்த எண்ணங்களாக இயக்கிக் கொண்டுள்ளான். ஆக எதனின்று வெளிப்படுகிறதோ சீதா லட்சுமியாக மாற்றி தன்னுடன் அரவணைத்துக் கொள்கின்றான். லட்சுமி நாராயணா என்றும் எதனை வளர்க்கின்றதோ அது சூரியனுடன் தன்னுடன் தன் தன்னுடைய இயக்க சக்தியாக மாற்றிக்கொண்டதான் லட்சுமி நாராயணா என்று காந்தத்தால் இயக்கிய நிலைகளும் அதனால் கவர்ந்த சக்தியை தன்னுடன் அரவணைத்து இயக்கிக் கொண்டிருப்பதும் எவர் ஒருவர் நுகர்கின்றனரோ அந்த உணர்வின் இயக்கமாக அந்த உடலுக்குள் இயக்கி அந்த நாராயணன் தான் சீதா ராமனாக எண்ணங்கள் கொண்டு இயக்குகிறான் என்ற நிலையை தெளிவாக காட்டினான் வான்மீகி. ஆக அதே காலத்தில் வாழ்ந்தவன் இவன். மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்று பாம்பை கயிறாக வைத்து பாற்கடலிலே கடைந்தான். ஆக கடைந்த வெட்டர் அவரவர்கள் விழுங்கிய நிறைவு கொண்டு அதை விழுங்கிய எவரோ அதற்கு தக்க உருவம் பெற்றதென்று ஆடு மாடு என்ற நிலையிலும் அதே சமயத்தில் மனிதன் வரையிலும் சுட்டி காட்டினான். பல பல சரீரங்களிலிருந்து மனித உடலை காட்டிதான் ஒவ்வொன்றிலும் மிருகத்தின் சில சிரசுகளை போட்டு இதன் வழியில் வளர்ச்சியாகி மனிதனாக உருவானான் என்ற நிலை அங்கேயும் தெளிவாக்க உள்ளது. ஆகவே இதைத்தான் அங்கே காட்டினாலும் சுழற்சியின் தன்மை கொண்டு இந்த பூமி வான்வீதியிலிருந்து நுகர்வரை சிவனோ இந்த ஆலகால விஷத்தை தனக்குள் கழுத்தில் நெரித்துக் கொண்டான் என்று காட்டுகின்றார்கள். பூமி சுழலும் போது துருவப்பகுதி பல நஞ்சு கொண்ட உணர்வினை இது கவர்கின்றது. ஆனால் விஷத்தின் தன்மை அடக்கி அதன் உணர்வின் ஆவியாக மாற்றி இது மற்ற தாவர இனங்களுக்கு சத்தாக்கி அந்த உணர்வின் தன்மை அதிலே உருவான இந்த உணர்வின் சத்தை அது உணவாக எடுத்தும் உணவாக உட்கொள்ளும் அணுக்களின் செயலாக்கங்கள் எவ்வாறு என்ற நிலையத்தான் இது தெளிவாக காவியங்களை படைத்து அனுப்புகின்றான். படிப்பறிவில்லாதவன் தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வை வெளிப்படுத்தும் உணர்வை தான் இதை உருவாக்கி இந்த நினைவினை இது எவ்வாறு உருவாகின்றது, இதிலிருந்து நஞ்சு கலந்த உணர்வுகள் உருவருகிறது என்ற நிலையும் வான்வீதியில் நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களிலிருந்து வரும் நஞ்சினை அது கவர்வதும் அதன் உணர்வலை பூமிக்குள் பரவச் செய்வதும் பரவி நிறைகள் கொண்டு மற்ற கோள்கள் கவர்வதும் இந்த நஞ்சினை ஒடுக்கி உணர்வினை ஒடுக்கிக் கொண்டே வருவதும் இந்த உணர்வின் தன்மை தனக்குள் கலந்து கடும் நஞ்சு இயக்க சக்தியாக மற்ற கோள்களையும் மற்றவர்களையும் இந்த அணுக்களையும் துணை கொண்டு உருவாகி அது எவ்வாறு இயக்குகிறது என்றும் விஷத்தின் தன்மைதான் தொடர் வரிசையில் புறப்படும் போது வாசுகி ஆக தான் சுழற்சியில் ஈர்த்து கொண்ட உணர்வுகள் ஆக கயிறை போன்று இந்த உணர்வுகள் இந்த கோள்களை இயக்கச் செய்தது என்று தெளிவாக நாம் எல்லாம் உணரும் வழிக்கு அதை காவியமாக படைத்து கொடுத்துள்ளார்கள் ஞானிகள். ஆக இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். நமது காவியங்களை பொய்யாக்கி விட்டார்கள் பலர். உண்மையின் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் அந்த ஞானிகள் தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வுகள் எவ்வாறு நமக்குள் தெளிவாக்கினார்கள் என்ற நிலையும் தெளிவாகும். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது தெரிந்து கொள்வது தெரிந்து கொள்வது நமக்கு வேண்டும் என்பதற்குத்தான் நமது சிற்றறிவு கொண்ட எனக்கும் குரு பெரும் அருளின் உணர்வை எனக்குள் உருவாக்கி இந்த உணர்வின் அறிவாக தெளிவாகும் நிலையும் தனக்குள் இருசூழ் நிலையை தெளிந்திடும் நிலை கொண்டு அறிவின் ஒளியாக உனக்குள் எப்படி இயக்கப்பட வேண்டும் என்ற நிலையை தெளிவாக்கி எமக்குள் பதிவாக்கினார். அதே உணர்வை தான் உங்களும் தெளிவாகும் தெளிந்திடும் உணர்வின் தன்மை உணர்வின் உணர்ச்சிகளை உங்களை தூண்டும் போது இருளை நீக்கி ஒளிகாணும் நிலையில் உங்களுக்குள் தெளிந்திடும் மனங்கள் உருவாக வேண்டும் என்பது என் குரு அருளின் தன்மை உங்களுக்குள் பதிவு செய்வது. ஆகவே இதை போன்று தன்னை அறியாத சில நிலைகளை எவ்வாறு உருவாகிறது என்ற நிலையும் உருவாக்கிய உணர்வுகள் வெளிப்படுத்தியது பிருகு தன் உணர்வின் ஒளிக்கதிர்கள் நஞ்சின் ஆற்றல்கள் எப்படி நட்சத்திரங்கள் நுகர்கின்றது, அந்த உணர்வின் தன்மை வெளிவருகின்றது, ஒன்றுடன் ஒன்று இணைகின்றது, உணர்வின் இயக்கமாக வருகிறது என்ற நிலையை அந்த வியாசகர் கூறிய உணர்வுகளைத்தான் இவன் அதன் வரிசை தொடையில் சிறுகு சிறுகு தனக்குள் சேமித்து விஷத்தின் ஆற்றல் கொண்டு தன் எண்ணத்தின் வீரிய உணர்வு கொண்டு அவன் கடும் உணர்வின் தன்மை தனக்குள் சமைக்கும் ஆற்றல் பெற்றான். அதே மாதிரி அக்கரி ஆழம் விரிச்சை போன்று தனக்குள் உணரும் நிலைகளை அரசு எப்படி விரிவுபடுத்துவதென்றும் தன் உணர்வின் நிலைகளை சாம்ராஜ்யத்தை எப்படி உருவாக்க வேண்டும் என்றும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வை சொல்லப்படும் போது இதை போல அவர் அருகிலே இருந்தவர்கள் பலரும் அவர் தனக்கு உகந்த நிலையில் கற்றுணர்ந்த உணர்வை தன் தனக்கு உணர்ந்த நிலைகள் கொண்டு அவர் அதை தனக்குள் பதிவாக்கி பிறருக்கு கிடைக்காத நிலைகள் கொண்டு உணர்வின் தன்மை தனக்குள் பதிவாக்கி கொண்டார்கள். அதன் வழிகள் தான் வேதங்கள் உருவாகின்றது. ஆக பல ஆயிரம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் இயற்கை உணர்வின் தன்மையை தான் ககன் தகர் கவர்ந்து கொண்ட உணர்வுகள் இந்த நாலாயிரம் ஆண்டுகளுக்குள் அவனால் அகஸ்தினால் கண்டுபிடித்த உணர்வுகள், அவன் உணர்வு விளைந்த உணர்வுகள் இங்கே வியாசகர் கண்டுணர்ந்தாலும் ஆனால் இக்காலத்திற்கு தக்கவாறு உணர்வின் அறிவா அவன் தனக்குள் வெளிப்பட்டதுதான் அங்கே காட்டப்பட்டது. ஆக இதை இந்த பிருகு அந்த நட்சத்திர ஒளிகளை தனக்குள் எடுத்து மற்ற நாட்டின் மேல் இப்போது எப்படி அணுகுண்டுகளை வீசி அந்த ஒளிக்கதிரால் மற்றவர்களை வீழ்த்த செய்கின்றானோ இதை போல கண்டுணர்ந்த நஞ்சின் தன்மையை தனக்குள் வளரப்பட்டு உணர்வின் எண்ணம் கொண்டு ஒரு ஒரு நாட்டின் மீது பாய்ச்சினார். அந்த நாடுகள் அனைத்தும் அங்கிருக்கும் மக்கள் அணி உணர்வுகள் எண்ணங்கள் அழிந்துவிடும். எளிதில் அந்த நாட்டை கைப்பற்றும் தன்மையை கொண்டான். அதான் பிருகு அந்நட்சத்திரங்கள் ஒளிக்கதிர்களை ஆரமாக கட்டி அவனுடைய வாழ்க்கையில் பெரும் பகுதியை கழித்தான் என்று. அவனுக்குள் பிறந்தவன் பார்கவன், பிரபாகரன் என்ற இருவர் பிறக்கின்றார்கள். ஆக இந்த நாடும் நிலையில் அவன் மகிழ்ச்சி பெறும் பெரும் செல்வங்களை குவித்தாலும் அவனுக்கு இருபேர் இரு மக்கள் பிறக்கப்படும் போது இந்த சாம்ராஜ்யத்தை அது பிரிக்கப்படும் போது ஆக தலைமகன் ஒருவன் தான் இதை காக்க வேண்டும் என்ற விதிகள் உண்டு. அந்த விதிப்படி முதல் மகனுக்கு இதை பல பார்கவனுக்கு இது கொடுக்கப்படும் போது ஆக பிரபாகரனோ தனக்கு பங்கு வேண்டும் என்று எண்ணுகின்றான். உனக்கு பிறந்தவன் தானே, ஏன் எனக்கு கொடுக்கக்கூடாது என்று. ஆனால் பிறகு ஆக விண்ணின் ஆற்றலை தனக்குள் பெற்றுணர்ந்த இவன் தனது வலிமை கொண்டு தந்தை போன்று இவனும் வலிமை பெறுகின்றான். ஆக இந்த வலிமை பெற்ற பின் தந்தன் தந்தையின் செயலாக்கங்களை பார்க்கப்படும் போது தந்தையிடமே இந்த போர் செய்யும் முறைகளை வருகின்றான். இவன் எந்த வல்லமை பெற்றானோ அவன் உணர்வின் தன்மை அவன் கருவிலே வளையப்படும் இந்த வலிமை வளரப்பட்டு அதன் முதல் பிறந்தவன் அதன் நிலைகளை வலிமை பெறுகின்றான். ஆக அவனுக்கு சமப்பங்கு கொடுக்கக்கூடாது என்ற நிலைகளை இதை உணரப்படும் போது இளமையில் வந்த பின் வந்தவன் எனக்கு பாகம் வேண்டும் என்று கேட்கின்றான். சாம்ராஜ்யத்தை பிரித்து ஆள வேண்டும் என்று. இதற்குள் போர் முறைகள் வரப்படும் போது இரு இருவரும் அந்த தந்தையிடம் போர் செய்கின்றார்கள். ஆக எனக்குள் நீங்கள் அடிமைப்பட்டவர்கள், என் செயலைத்தான் நான் சொல்வதைதான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று எண்ணும் போது அதை ரெண்டு பேருமே மறுக்கின்றனர். இதர் வழிகொண்டு இந்த போர் முறைகள் வரப்படும் போதுதான் தன் மக்களிடமே பிறகு வீழ்ச்சி அடைகின்றான். அவன் செயலாக்கங்கள் எல்லாம் அனைத்தும் தவிடுபடியாகின்றது. தந்தை வீழ்த்திய உணர்வுகள் இவர்களும் தன் நிலை இழக்கப்பட்டு உலகில் அவருடைய வாழ்க்கையை அனைத்தும் அதிலேயே முடிந்துவிட்டது. எதனை ஆசை கொண்டு தான் பெற வேண்டும் என்ற நிலையை உருபெற்றனோ அதன் எண்ணத்தாலே அவன் அழிகின்றான். ஆகவே இதை போன்று உலகில் அவர்கள் மந்திர ஒளிகளாக ஏழு பேர் சிஷி இந்த உணர்வின் தன்மையை அவன் வளர்த்து கொண்ட நிலைகள் தான் அன்று மந்திரங்களாக வரப்பட்டு இந்த ஒளிகளை அது எவ்வாறு என்று வேதங்களாக மாற்றப்படுகின்றது. தமிழ் மொழி என்ற நிலையை அது இணை சேர்த்ததான் வரும் இந்த வேதங்களை சேர்த்த அந்த மொழியும். ஆக தமிழ் இனத்தை சேர்ந்ததாக தான் அது இருக்கும். இந்த வேதங்கள் என்ற நிலைகள் வரப்படும் போது அதனை சிறு சுருதியின் நிலைகள் மாற்றப்பட்டு ராக இணைப்பில் அது வரும். ஆக இதே போல அக்காலத்தில் உணர்வின் ஒளி கொண்டுதான் தமிழ் மொழியும் தென்னாட்டிலே தோன்றியது. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று நாம் இன்று போற்றி துதித்துக் கொண்டிருக்கும் போது தென்னாட்டிலே தோன்றிய அகசியம்தான் எந்நாட்டவருக்கும் அந்த உணர்வின் தன்மை ஏற்கும் பொழுது கார்த்திகையோடு அசுவினி சேர்கின்றது.
அப்ப அந்த உணர்வின் ஒளிக்கதிரானாலும் அதனுடன் இணைந்த சக்தியாக அது அதன் வழிகளில் அணுவின் கருவை உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. இதை போன்ற நிலைகள் ஒன்றுதான் அல்ல. அது உதாரணத்துக்கு ரேவதி அல்லது அசுவனி பெண்பால் என்ற உணர்வின் தன்மை அந்த நட்சத்திரங்கள் தான் முதலில் சொன்ன ஹார்மோனிஸ்டை அதிகமாக உருவாக்கும் நிலைகளையும் அதன் உணர்வின் தன்மை அதிகமாக சுரக்கப்படும் போது தன் இனத்தின் விருத்திக்கு உணவு ஊட்டி உணவின் தன்மை தன் கருவாக்கும் அந்த உணர்வின் ஆற்றல் பெற்றது என்ற உணர்வினை கண்கொண்டு அந்த விண்ணில் நடக்கும் உணர்வின் தன்மையை விண்ணில் நோக்கி பார்க்கின்றான். இப்ப நட்சத்திரங்கள் வெளிப்படுத்தும் அணுக்கள் மற்றதோடு சேர்த்து இணைந்து அணுக்களாக வெறும் அணுக்களாக மாற்றப்படும் போது எதனுடன் எதன் கலவையாகின்றதோ அந்த உணர்வின் தன்மை வரும்போது எதன் இணைத்ததோ அந்த தோள்களை இழுக்கப்படும் போது பாறைகளாகவும் அது மற்றது கொதிகலன் ஆகும்போது இரண்டரை கலந்து இதனுடைய மாற்றங்களாகுவதும், இதை போல எரிமலை தன்மை போன்ற தன் அந்த பூமிக்குள் உருவாக்கப்படும் போது கொதிகலனாகி ஆவியாக மாற்றி மன்று மற்றொன்றோடு இணைத்து அந்த மண்டலங்கள் எப்படி உருபெறுகின்றது, கோள்கள் எப்படி உருபெறுகின்றது, அது உளுமிழ்த்தும் ஆவிகள் வெளிப்படும் போது சூரியன் காத்த சக்தி எப்படி அணுக்களாக மாற்றுகின்றது, அது தோள்களாக மாறுகின்றது என்ற நிலையை தனக்குள் இந்த உடலின் இச்சை வைத்து உணர்வின் தன்மை தான் உயிர் எப்படி இயக்கம் உண்டானது என்ற அவனுடைய நிலைகளை உருவாக்குகின்றான் முதல் மனிதனான துருவன். அப்படி கண்ட உணர்வுதான் அந்த காத்தின் நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வு அணுக்களாக மாறி வந்தாலும் ரேவதி நட்சத்திரத்திலிருந்து பெண்பால் என்ற நிலைகள் மாறி வரப்படும் போது இவை அனைத்தும் ஒன்றாக உருவாக்கி கதிரியக்க பொறிகளை உருவாக்கும் இதற்கு அதற்கும் தொடர்பற்ற இயக்க சக்தியின் தன்மைகள் வியாழன் கோளிலிருந்து வெளிப்படுவதை இதன் உணர்வலைகள் நாம் முந்தி முதல்ல கொடுத்துருக்குது சும்மா தொட்டுதான் காட்டியிருப்போம் புஸ்தகத்தில். இதை தெளிவாக்கணும். இன்னமும் ஆழ ஊடுருவி போனோம் என்றால் வேறு விதமாக வரும். இதே உணர்வுடைய தன்மை இது ஒவ்வொன்றும் எப்படி பெற்றது என்று சொல்ல வரும். அப்ப இதை ஒன்று பெற்றது உணர்வு ஒன்றாக உருவாக்கும் போது குறைஞ்சி ஒரு ரெண்டு வாரமாக அது உட்கார்ந்துருக்கும். இந்த உணர்வுகள் சேர்த்து அதோட இணைத்து அந்த உணர்வின் தன்மை துடிப்பு எப்படி உண்டானது என்று. அதனால் சுருங்கச் சொல்லி இந்த உணர்வின் தன்மை விளங்கச் செய்து உணர்வின் பதிவாக்கி பதிவின் நினைவை விண்ணில் செலுத்தப்படும் போது அந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் உருபெறும் கருவினை உங்களுக்குள் உருவாக்கும், அந்த உணர்வின் தெளிவாக்கும், அதன் நிலைகள் நீங்கள் ஒன்றி வாழ இது உதவும் என்பதற்குத்தான் இதை உலகம் உருவான உணர்வை இந்த மனிதன் உடலை உருவான நிலையும் இந்த உணர்வை இயக்கி தனக்குள் உணர்த்தும் உணர்வும் உணர்வின் ஆற்றலை பெருக்கும் நிலையும் தனக்குள் என்று உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலைக்கும் தன்மையும் நமக்குள் பெருக்க முடியும். இது மனிதனான பின் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு எல்லாவற்றையும் உருவாக்கும் தன்மை பெற்ற பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். ஆக ஆறாவது அறிவின் தன்மை தீமைகள் வராது பாதுகாக்கக்கூடிய நிலையை பெற்றவன், உருவாக்கும் திறன் பெற்றது மனிதனின் உணர்வின் எண்ணங்கள். ஆகவே இதை நான் கொஞ்சம் வேகமாக சொல்றேன்னா இல்லையே, ஏன்னா அழுத்தமா இது பண்ணும்போது உங்க கவனம் வேற பக்கம் போகாதபடி வேகமா இழுத்து பதிவு செய்வதற்குத்தான் இதை சொல்லுகின்றேன். இதே போல நட்சத்திரங்களிலிருந்து வெளிப்படும் அணுக்கள் மற்ற ஆண் பெண் என்ற உணர்வுகள் கலக்கப்படும் போது இவை அனைத்தும் ஆண் பெண் என்ற நிலைகளே உலக ரீதியிலேயே தாவர இனங்களும் சரி பாறைகளும் சரி எதன் எதன் நிலைகள் கலக்கின்றதோ அது வளரும் பருவ பெறுகின்றது. பெண்பால் என்ற நிலைகள் இல்லை என்றால் ஒன்றி வாழும் நிலையோ அந்த கருக்களை வளரும் தன்மையை அது தூசிகளாக தான். சில பாறைகளை பார்த்தா ஒன்றும் பொக்கு பாறையாக இருக்கும், அதில் ஒன்றுமே வலு இருக்காது. இதனுடைய சக்தி இணைந்து வரும் நிலைகள் அது நுகர்ந்துவில்லை என்றால் அந்த பாறைகளிலும் வலுவில்லை, அது வளர்க்கும் பண்பும் அங்கு இல்லை. ஆனால் அது வெறும் துகள்களாக தான் மாறிவிடும், அது பயனற்றதாக மாறும். அந்த மாதிரி பாறைகளில் பார்த்தோம் என்றால் ஊடே அந்த உணர்வுகள் சந்தும் உளுந்து விடும். பொந்து, அதாவது பாறைகளை பார்த்தோன்னா பெரிய பெரிய பொந்துகளாக இருக்கும். இதை போன்று இப்போ அணுக்களாக மாறுவதே இப்ப வியாழன் கோளிலிருந்து கதிரியக்கப்பொறி அந்த அணுக்கள் வரப்படும் போது அதுவும் சூரியன் காந்த சக்தியால் மிதந்து வரப்படும் போது சந்தர்ப்பத்தால் ஒரு கதிரியக்கப்பொறியின் தன்மை கண்ட ரோகிணி என்ற இந்த நட்சத்திரத்திலிருந்து பெண்பால் வந்த இந்த உணர்வின் அணுக்கள் இதை கண்ட பின் இந்த உணர்வின் வேக துடிப்பில் அஞ்சி ஓடுவதும் அது ஓடுபாதையில் ஆண்பால் என்ற நட்சத்திரத்தில் இது மோதும் போது இதனுடைய மோதி இதனுடைய சுழலப் போகும்போது சுழற்சியின் தன்மை அடைகின்றது. பின் ஈர்க்கும் தன்மை ஒன்று ஒன்றுடன் ஒன்று மோதலால் ஏற்படும் நிலைகள் தான் ஈர்க்கும் சக்தி வந்த பின் மற்ற கோள்களின் தோளின் அணுக்கள் வந்து அடைபட்டு விடுகின்றது சிறை போன்று. அதுக்குள் தான் துடிக்கும் நிலைகள் கொண்டு உயிரின் அணுக்களாக உருவருகின்றது என்ற நிலையை தனக்குள் இந்த உயிர் இயக்குவதையும் உயிர் உருவாதையும் உணர்வின் தன்மை கொண்டு புறநிலைகள் காணுகின்றான் துருவன். ஆகவே இந்த உடல் உருவாக்கிய உணர்வின் தன்மை கண்டுணர இதன் தன்மை விண்ணிலே பாய்ச்சி இது எவ்வாறு உயிரணுவாக தோன்றுகிறது என்ற நிலையை அவனுக்குள் கண்ட உணர்வுகளை இன்று விண்ணில் மிதந்து கொண்டிருப்பதை இந்நேர வரையிலும் பதிவு செய்ததை அவன் எவ்வாறு கண்டுணர்ந்தானோ அதன் உணர்வில் அங்கே விளைவதை இப்போது காண நாம் தியானிப்போம். இப்ப உங்களுடைய நினைவு அனைத்தையும் விண்ணுக்கு செலுத்தி இயற்கையில் துருவன் எவ்வாறு தன்னுடைய வலிமை கொண்டு இந்த உணர்வின் உயிரணுக்களை உருவாவதை கண்டானோ இதன் உணர்வின் தன்மை நமக்குள் தனது உயிரின் தன்மையை ஆழப்பதிவு தன் நிலையை அறியவும் இது உதவும். ஓம் ஈஸ்வரா குருதேவா.
துருவ மகர்ஷி தன்னுள் கண்ட உணர்வும் விண்ணின் ஆற்றலை கண்டுணர்ந்த உணர்வும் அவன் அறிவின் கூர்மையால் உயிரணுவின் இயக்கத்தை கண்டுணர்ந்த உணர்வுகள் நாங்களும் அறிந்திடவும் அதன் உணர்வை பெற்றிடவும் அருள்வாய் ஈஸ்வரா என்று இந்நேர உபதேசித்த உணர்வுகள் உங்களுக்குள் கண்ணின் நினைவுகொண்டு பதிவாகி இந்த நினைவினை உங்கள் உயிருடன் ஒன்றி முக்கண் என்ற நிலைகளை விண்ணை நோக்கி செலுத்துங்கள். அதன் உணர்வை பெற வேண்டும் என்று ஏங்கி உங்கள் உடலுக்குள் அந்த உணர்வினை ஏங்கி பெற்று அந்த உணர்வின் அறிவாக அவன் கண்ட பேருண்மையை நமக்குள் உணர்ந்து அவன் வளர்த்து கொண்ட ஒளியின் உணர்வை பெறுவதற்கு இது உதவும். இதை தியானி. அவர்கள் என் உடலுக்குள் பரவி என் உடலுள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற்று அந்த மெய் உணர்வின் உணர்வுகளை என்னில் கண்டுணரவும் அதன் ஆற்றல் எனக்குள் பெருகிடவும் அருள்வாய் ஈஸ்வரா என்று உயிருடன் ஒன்றி ஏங்கி தியானி. இப்போ விண்ணில் வானில் அந்த அதிசய உணர்வுகள் துருவன் கண்ட உணர்வுகள் அவனின் உணர்வு உங்களுக்குள் பதிவு செய்தால் இதை நினைவுகொண்டு அவன் கண்ட உணர்வுகளை நீங்கள் கண்டு உங்கள் உயிரான ஈசனிடம் உணர்வின் அணுவாக மாற்றி அந்த உணர்வின் ஒளியாக மாற இது உதவும். அந்த உயிரின் இயக்கம் இணைந்து உயிரணுவாக உருவற்ற உணர்வின் தன்மையை பதிவு செய்த உணர்வின் நினைவுகொண்டு உணர்வின் தன்மை நுகர்ந்து உருவற்ற உணர்வினை உணர்வின் தன்மையை நீங்கள் விண்வெளியில் உருபெறுவதை காணலாம். உயிரணுவாக தோன்றும் உணர்வுகள் உங்களிலே படர்ந்து அது காணும் காட்சிகளை, அது உருபெறும் உணர்வின் காட்சிகளை நீங்களும் நுகரலாம், காட்சிகளாகவும் பார்க்கலாம். உங்களுக்குள் அந்த உணர்வின் ஆற்றல் பெருகும் தகுதியும் உங்கள் ஆறாவது அறிவுடன் இணைந்தால் இதை போன்ற உயர்ந்த குணங்கள் உண்டான அணுக்களை உங்களில் உருவாக்க உதவும். உருவாக்கப்பட்டு உணர்வின் தன்மை அறிவாக தெரிந்து கொண்டானோ அவனில் விளைந்த உணர்வுதான் உபதேசத்தின் வாயிலாக உங்கள் உடலுக்குள் அருண் ஞானியின் உணர்வை பெற்று அவன் கண்டுணர்ந்த உணர்வு அனைத்தும் உங்களுக்குள் கண்டுணர்ந்து இருளை நீக்கி பொருள் காணும் நிலையும் இந்த உணர்வின் தன்மை கொண்டு அவன் வாழும் இடங்களுக்கு அவனின் உணர்வை நமக்குள் வளர்த்து கொண்டால் நாம் அதுவாகலாம், ஒளியின் சிகரமாகலாம், ஒளியின் சரீரமாகலாம்.
இருந்து உணர்வுகள் பிரிவதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து பல கோடி பல கலர்களின் வர்ணங்களை கொண்ட அணுக்களாக பரவி வருவதையும், ஒன்றைக் கண்டு ஒன்று அஞ்சி ஓடும் உணர்வுகளும் ஓடுபாதையில் ஒன்றுடன் மோதி அது சுழற்சியின் தன்மை அடைவதையும், சுழற்சியின் தன்மையில் தன் அருகில் இருக்கக்கூடிய துகள்களை கவர்ந்து துடிக்கும் உணர்வின் உயிரணு உருவாகும் உணர்வினை இப்போது நாம் அனைவரும் காணலாம். மற்ற கோள்களின் ஈர்ப்புக்குள் செல்வதையும் காணலாம். இதே உயிரணுக்கள் நம் பூமியின் ஈர்ப்புக்குள் வருவதையும் காணலாம். இந்த உயிரணுக்கள் அங்கே வளரும் நஞ்சுத்தன்மையை நுகர்ந்து நஞ்சின் அணுவாக சிறு உயிரணுக்களாக அதை உருப்பெறுவதை காணலாம். அது உணர்வின் தன்மையை அங்கே வளரும் போது அதனுடன் இணையின் ஈர்ப்புக்குள் வரும்போது அதில் வரும் துகள்களை நுகர்ந்து அதன் உணர்வாக வளர்ச்சியற்ற அணுவின் நிலைகளை உருவாக்குவதை பார்க்கலாம். உடல்கள் உருப்பெறுவதை துருவப்பகுதியில் உறைப்பனியுடன் உறைந்து அந்த உணர்வின் தன்மை கரைந்து நீருடன் கலந்து கடல் கடலுடன் கலக்கப்படுவதை காணலாம்.